பிதாவே, இந்த காலை நேரத்திலும் நீர் எங்கள் மத்தியிலே நீர் வந்து நீர் பேச வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த இடம் முழுக்க உம்முடைய ஆவியினால் நிறைந்த ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இடைபட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்மை தேடி வந்த ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக என் தேவன் தாமே கிருபை பாராட்டுவீராக. இந்த ஓய்வு நாள் காலையிலே ஆண்டவரே, ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி, இந்த மாதத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நீர் எங்களை அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றீர். காரணம் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கவே நீர் எங்களை அழைத்துக் கொண்டு வந்திருக்கின்றீர். உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக நான் கடந்து செல்ல இப்பொழுது உம்முடைய வார்த்தையினாலே நீர் எங்களை நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். வாசி கேட்ட அருமையான எபிரேயர் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்தை இந்த நல்ல காலை நேரத்திலே நம்முடைய தியானத்துக்கு என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளலாம். எபிரேயர் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. இதுல இந்த வார்த்தையை நம்ம சரியா கவனிக்கணும். தமிழ் வார்த்தையை நம்பப்படுகிற வைகளின் அப்படின்னு போட்டு, நம்பப்படுகிறவர்களின் அப்படின்னு போடல, நம்பப்படுகிற வைகளின் அப்படின்னா என்ன அர்த்தம்? எதை மேலெல்லாம் நம் விசுவாசம் வைக்கின்றோமோ அதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். விசுவாசமானது நம்பப்படுகிற வைகளின். இந்த உலகத்துல நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த உலகத்துல வாழும் வாழ்க்கையில கட்டாயம் நமக்கு அநேக தேவைகள் இருக்கும் இல்லையா? தேவைகள் இல்லாத மனிதனே கிடையாது. முதலாவது தேவை என்ன கேட்பாங்க எல்லாரும்? எல்லாம் என்ன கேட்பாங்க? முதல்ல பணம் வேணும்னு. பணம் மட்டும் என்கிட்ட இருந்துச்சுன்னா ஆஹா, நான் என்ன வேணா சாதிச்சிருந்த உலகத்துல அப்படின்னு. அடுத்து என்ன சொல்லுவான்? எனக்கு இருக்க இடம் வேணுங்க, எனக்கு ஒரு நல்ல வீடா வேணும், நான் அமைதியா இருக்கிறதுக்கு, வீட்டுக்கு வந்து அமைதியா நிம்மதியா இருக்கிறதுக்குன்னு ஒரு வீடு அமைதியான இடத்துல வேணும் அப்படின்னு கேட்பான். மூன்றாவது என்ன கேட்பான்? நல்ல சாப்பாடு நான் சாப்பிடணும். முடியும் முடியும் நல்ல சாப்பாடு நான் சாப்பிடணும் அப்படின்னு கேட்பான். எப்படி கேட்பான்? நல்ல சாப்பாடு, நான் ஆசைப்படுற சாப்பாடுலாம் நான் சாப்பிடணுங்க அப்படின்னு கேட்பான். நான் எப்பயுமே அதான் சொல்லுவேன், இந்த வாலிப பிள்ளைங்கள்ட்ட, சின்ன பிள்ளைங்களாம் சொல்லுவேன், என்ன சொல்லுவேன்? நல்லா சாப்பிட்டுருங்க. இது என்ன வயசு? நல்லா சாப்பிடுற வயசு. ஆனா சிலர்லாம் நான் சொல்லுவேன், ஐயோ நீ இப்படிலாம் சாப்பிட்டா குண்டாயிடுவே, அப்படி ஆயிடுவே, இப்படி ஆயிடுவேன்னுவாங்க. அவ எப்பதான் சாப்பிடுறது? அப்புறம் வயசானவன் சொல்லுவான், ஐயோ உனக்கு வந்து என்ன வந்துச்சு, பிபி வந்துச்சு, சுகர் வந்துச்சு, அதை சாப்பிடாத இதை சாப்பிடாத. ஐயா, சின்ன வயசுல இருக்கும் போதும் சாப்பிட்டா சாப்பிடாத நீ குண்டாயிடுவ. வயசானவனும் சாப்பிட்டா சாப்பிடாத உனக்கு சுகரு பிபி எப்பதான் சாப்பிடுறது? விளங்குதா? ஆக நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கின்றது, நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கின்றது, அதுதான் முக்கியமான காரியம். எதை நம்பிக்கொண்டு இருக்கின்றோம்? நீ சாப்பிடாட்டாலும் குண்டாவ, அது தெரியுமா உனக்கு? காரணம் என்ன, நீ சாப்பிடாம வந்து என்ன ஆகும்? ஃபுல்லா காத்து போயிடும், ஃபுல்லா கேஸ் நிரம்பி உன் வயிறு பெருசாகியும் புண்ணாயிடுவ. ஃபுல்லா கேஸ் தான் அடைச்சிக்கிட்டு இருக்கும். சாப்பிடாம இருந்தாலும் பிரச்சனை. விளங்குதா? சாப்பிட்டு என்ன பண்ணணும்? நல்லா வேலை செய்யணும், தூங்க கூடாது. நீ பட்டு பட்டு தூங்கிட்டு இருந்தா நீ குண்டாதான் ஆவ. நல்ல வேலை செய்யணும். என்ன இந்த காலத்துல அதுக்கு தான் என்ன பண்ணிட்டான், இப்படி சம்பாதிக்கிறதுக்காக ஜிம்முன்னு ஒண்ணு வச்சுட்டான். என்னது ஜிம்மு? என்னத்த ஜிம்மு? எதை போய் ஜிம்மு போற நீ? விளங்கு. ஜிம்முன்னு வச்சுட்டான். எல்லாரும் ஜிம்முக்கு போறாங்க. அந்த காலத்துல ஆம்பளைங்க தான் ஜிம்முக்கு போனாங்க. இப்போ பொம்பளைங்களும் காலையில ஆறு மணிக்கெல்லாம் எழுந்து ஜிம்முக்கு போறாங்க. எதுக்கு போறாங்களோ இல்லையோ, ஜிம்ம போறாங்க. உக்காந்து உரல் இருக்குடா, உரலை போட்டு ஆட்டு, நல்ல மாவாட்டி கொடு அம்மா அப்பாக்கு. உம் அம்மி இருக்கு, நல்லா அம்மியை போட்டு நல்லா ஆட்டு. நானும் இன்னொரு போறவர் என்ன பண்ணோம், வாப்பா நம்ம உட்கார்ந்து அங்க பேசலாம், ஃப்ரீயா இருக்கும் அந்த பார்க்ல உட்காரலாம்னு சொல்லிட்டு உட்கார்ந்து நாங்க பேசலாம்னு சொல்லிட்டு போனா அங்க ஒரு அம்மா என்ன பண்ணுது, இப்படி இப்படி சுத்துது, இப்படி இப்படி சுத்தி கிடக்குது. அப்பதான் நான் மனசுல நினைச்சேன், அட லூசே, நீ வந்து என்ன பண்ணலாம், உன் வீட்டுல நல்லா உரலை போட்டு ஆட்டி அதுல அரிசியை போட்டு உளுந்து போட்டு நல்லா ஆட்டினா நல்லா இட்லி வருமே, அதை விட்டு விட்டு இங்க வந்து போட்டு இப்படி இப்படி ஆட்டின்னு கிடக்குற என்ன, அட பைத்தியக்கார ஜனமே அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு ஆளை பார்த்தேன். அவர் என்ன பண்றாரு, இன்னும் ஆட்டுறாரு. டேய், அந்த காலத்துல நல்ல கிணறு வச்சிருந்தாங்க. என்ன தண்ணி அரைச்சா கிடு கிடு கிடுன்னு தண்ணி அரைச்சா இந்த ஷோல்டர் கீடர் எல்லாம் கை கை கால் எல்லாம் நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு தோட்டத்தை வைங்க, தண்ணி ஊத்துங்க டெய்லி. அந்த காலத்துல அடி பம்புன்னு வச்சிருந்தாங்க. டக்கு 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 டக்குன்னு அடிச்சா என்ன ஆகும், முழு உடம்புக்கு நல்ல எக்ஸசைஸ். என்ன இப்ப எல்லாம் மோட்டரு. என்ன மோட்டர் போட்டா கரண்ட் பில் ஆகும். என்ன மிக்சி ஓட்டுனா கரண்ட் பில் ஆகும். என்ன ஆக அம்மி கிம்மிலாம் வீட்டுல வச்சு நம்ம சேர்ந்தா இந்த கரண்ட் பில் ஆகாதே, எல்லாமே உனக்கு ஃப்ரீ ஆயிடுமே, நம்ம உடம்பு நல்லா இருக்குமே. இதெல்லாம் நம்ம சிந்திக்கிறதே கிடையாது. நம்மளோட விசுவாசம் எப்படி தெரியுமா? நான் உட்கார்ந்த இடத்துலயே நான் சாப்பிடுவேன், வேலைக்கு நான் போக மாட்டேன், எந்த வேலையும் நானு செய்ய மாட்டேன். ஆனா எனக்கு என்ன வேணும்?
சோறு வேணும். எனக்கு என்ன வேணும்? சோறு வேணும். வேலையே செய்ய மாட்டேன், நிறைய சம்பளம் கொடுக்கணும். எவ்வளவுங்க சம்பளம் தருவீங்க? சிலர்லாம் என்கிட்ட வேலைக்கு கேட்பாங்க. சரிங்க, உங்களுக்கு ஒரு வேலை பார்த்துருக்கிறேன், உங்களை வர சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்களா ஐயா, எவ்வளவு ஐயா சம்பளம் தருவாங்க? ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். ஐயா ஐயா பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு நான் போக மாட்டேன், இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தா நானே போவேன். ஆரம்பத்துல எவ்வளவு வேணும்? இன்னும் அனுபவம் இல்லை, அந்த ஆபீஸ் எப்படியாப்பட்ட ஆபீஸ்னு உனக்கு தெரியாது, நீ என்ன வேலை செய்ய போறன்னு உனக்கு தெரியாது. ஆனா எவ்வளவு வேணும் சம்பளம்? இருபத்தஞ்சாயிரம் கொடுத்தாதான் நான் போவேன். ஏமா போய் முதல்ல வேலையை கத்துக்கோ, அதுக்கப்புறம் நீ நிறைய சம்பளம் கேட்டா தருவாங்க, நீ நல்லா வேலை செய்தா அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நானே வீட்டுல சோறு தின்ன முடியாது, எனக்கு சாப்பாடுக்கெல்லாம் செலவு நிறைய இருக்குது. உன் விசுவாசம் அப்படி இருக்கிறதுனால நீ அப்படி இருக்கிற, விளங்குதா? அதனாலதான் ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்தன் வந்து வேலை செய்யறான். அவன் என்ன பண்றான்? அவன் உழைச்சி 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 கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி மேலே ஏறி போயிடுறான். அவன் கீழே நீ வேலை செய்யற, கடைசியில் அவன் உனக்கு தலைவனா இருக்கிறான், பாசா இருக்கிறான். அதுக்கப்புறம் அவன் வந்துட்டான், அவன் வந்துட்டான், அவன் வந்துட்டான், அவன் வரான், அவன் வருவான், நீ தான் மாட்டேன்னு சொல்லிட்டிய, அதனாலதான் அவன் வந்துட்டான். அவனுடைய விசுவாசம் எப்படி இருக்கின்றது? விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதி. நம்ம நம்ம நமக்கு ஒரு உறுதி இருக்கணும், நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். நான் இதை விசுவாசிக்கிறேன், நான் இதை செய்வேன், நான் மேலேறி வருவேன், வாழ்க்கையில முன்னேறுவேன், நான் கஷ்டப்பட்டு மேலேறி வர முடியுன்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். எனக்கு நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் ஊழியத்துல வந்தவொடனே, முதல் முதல் நான் ஊழியத்துக்கு வந்தவொடனே என்ன சொன்னாங்க என்கிட்ட, நான் இருக்கிறது மீனம்பாக்கத்துல, சரியா? நான் மீனம்பாக்கத்துல நான் வேலை செய்த ஸ்தாபனம் வந்து அயனாவரத்துல இருக்குது. அந்த காலத்துல வந்து இங்க இருந்து மீனம்பாக்கத்துல ட்ரெயின் பிடிச்சி எக்மோருக்கு போகணும். எக்மோர்ல வந்து அந்த காலத்துல இருபத்தி ரெண்டு, இப்ப இருக்குதா இல்லையான்னு தெரியல, இருபத்தி ரெண்டு நம்பர் பஸ், அது அண்ணா ஸ்கொயர்ல இருந்து அயனாவரத்துக்கு போவோம். எக்மோர்ல இறங்கி நான் வந்து என்ன பண்ணும், அயனாவரத்துக்கு பஸ் ஏறி போகணும். காலையில நான் ஆறு மணிக்கு அங்க இருக்க சொல்லுவாங்க. எத்தனை மணிக்கு? நான் என்ன செய்யறேன்? ஊழியம் செய்யறேன். ஊழியம் செய்யறதுக்காக இந்த ஸ்தாபனத்துல காலைல ஆறு மணிக்கெல்லாம் நான் வர சொல்லுவாங்க. நான் அங்க போன உடனே அங்க போய் காலிங் பெல் அடிப்பேன். காலிங் பெல் அடிச்சா அவங்க அப்போதான் தூக்கத்துல எழுந்து இப்படியே வருவாங்க. வந்து என்ன பண்ணுவாங்க, என் கையில காசை கொடுப்பாங்க. எதுக்கு? போய் பால் வாங்கிட்டு வரணும். என்ன வாங்கிட்டு வரணும்? பால் வாங்கிட்டு வரணும். நான் போய் அப்படியே அவங்க அப்படி காசை கொடுப்பாங்க. நான் போய் பாலை வாங்கிட்டு வந்து திருப்பி கதவை திறந்து நான் என்ன பண்ணணும், டீ போட்டு கொடுக்கணும். என்ன போட்டு கொடுக்கணும்? நான் எதுக்கு போயிருக்கிறேன்?
ஊழியத்துக்கு போயிருக்கிறேன். ஆனா நான் தான் ஆறு மணிக்கு எங்க ஸ்தாபன தலைவரை நான் எழுப்பி நான் தான் காலையில டீ போட்டு கொடுக்கணும். ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, இன்னைக்கு நம்ம டீ போட்டு கொடுத்தாலும் ஒரு காலத்துல ஆண்டவர் நம்மையும் பாஸ் ஆக்குவாரு, நம்மளே மேலா ஆக்குவாரு. ஆனா அன்னைக்கு நம்ம கீழே இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம வேலை வாங்கக்கூடாது என்கின்ற ஒரு விசுவாசம், என்கின்ற உறுதி, என்கின்ற நம்பிக்கை அன்னைக்கே எனக்கு ஏற்பட்டது. இது மட்டும் இல்லைங்க, ஒரு பதினோரு மணி ஆச்சுன்னா அந்த ஊழியக்கார் பாஸ் இருக்கிறால, எனக்கு மேலான பாஸ், அந்த ஸ்தாபனத்தின் தலைவர், அவருடைய பனியனை கொடுப்பாரு, அவர் சட்டையை கொடுப்பாரு, அவர் பேண்ட்டை கொடுப்பாரு, அவங்க வீட்டம்மாவுடைய புடவையை கொடுப்பாரு, உள்ளாடை எல்லாம் கொடுப்பாரு. எல்லாத்தையும் நான் தான் என்ன பண்ணணும், உட்கார்ந்து துவைக்கணும். இப்ப இருக்கிற வாஷிங் மிஷின் மாதிரி கிடையாது, அப்போ வாஷிங் மிஷினே கிடையாது. நான் உட்கார்ந்து துவைக்கணும். துவைக்கிற கல் இருக்கும், பார்த்திருக்கீங்களா? அந்த காலத்துல கல்லு நல்ல மேடை மாதிரி இருக்கும் கல்லு, அதுல வச்சு துவைக்கணும். என்ன அப்ப குழாய் கிடையாது, கிணத்துல இறைச்சி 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 தண்ணியை ஊத்தி அலசணும். என்ன பல பக்கெட்டு தண்ணி அரிச்சு இறக்கணும். ஆனா எனக்குள்ள ஒரு நம்பிக்கை, ஒரு உறுதி ஒண்ணு இருந்தது. இன்னைக்கு இந்த ஸ்தாபனத்தின் கீழே வேலை செய்யறோம், நம்ம ஒரு காலத்துல ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்க தேவன் நம்மை உயர்த்துவார் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை வாழ்த்துங்க. இன்னைக்கு கர்த்தர் என்னை கீழாக்காமல் மேலாக்கி இருக்கின்றார். காரணம் என்ன தெரியுமா? எனக்குள்ள ஒரு உறுதி, ஒரு விசுவாசம், நம்பப்படுகிறவைகளின் உறுதி. நமக்குள்ள ஒரு உறுதி இருக்கணும். கட்டாயம் தேவன் என்னை மேன்மையாக்குவார் என்கின்ற ஒரு நம்பிக்கை, விசுவாசம் இருக்குமையானால் தேவன் உன்னை உயர்த்துவார். ஒரே நாள தூக்கி மேல வைக்கல. ஆனா எனக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம். எவ்வளவு? நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்துல நான் ட்ரெயின்ல பாஸ் எடுத்து ஆகணும், பஸ்ல டிக்கெட் எடுத்து போய் ஆகணும். மேலே இங்கே நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளத்துக்கு நான் வேலை செய்தேன். இன்னைக்கு அதை விட லட்சத்துல ஆண்டவர் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதே ஆண்டவர் இன்றும் உயிருள்ள ஆண்டவராய் இருக்கின்றார், உன்னை கைவிடவே மாட்டார். அதுதான் இங்க அருமையான எபிரேயருக்கு எழுதும்போது அருமையான பரிசுத்த பவுல் எழுதுகின்றார், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும், அடுத்தது என்னது? காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. ஒருவேளை இன்னைக்கு நான் ஆர்ச் பிஷப் ஆவனா என்கின்ற ஒரு கனவு கூட நான் கண்டதில்லை. இப்படி ஒரு இப்படி ஒரு ஒரு ஸ்தானம் இருக்கின்றது, இப்படி ஒரு பொசிஷன் இருக்கின்றது கூட எனக்கு தெரியாது அந்த காலத்துல. ஸ்தாபன தலைவருக்கு என்ன அவங்களுக்கு துணியை துவச்சிக்கிட்டு இருந்தேன்.
கடைக்கு போகின்ற வேலைக்காரனா நான் இருந்தேன். ஆனா ஆண்டவர் படிப்படியா படிப்படியா என்னை உயர்த்தினார். என்னாலே நம்ப முடியல. ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பதாக என்னுடைய பாலிய சிநேகிதனை நான் பார்த்தேன். நான் போய் கொண்டிருக்கிறேன். அவன் திடீர்னு என்ன பண்றான், ரோட்ல இருந்து என்ன பேர் சொல்லி கூப்பிடுறான். யாரா அவன் நம்மளை பேர் சொல்லி கூப்பிடுறான்னு சொல்லிட்டு நான் அப்படியே காரை ஓரம் கட்டி நிறுத்திட்டு பார்த்தா இவன் ஓடியாரான். ஓடியாந்து கீழே இறங்கு கீழே இறங்கு. நான் இறங்குன என்னை கட்டி பிடிச்சிட்டு சொன்னா, எப்படி நீ இப்படி இவ்வளவு பெரிய ஆளாயிட்ட, எப்படி நீ மாறின, ஒண்ணுமே எனக்கு விளங்கலையே, உன்னை நிறைய யூடியூப்ல நான் பாக்குறேன், ஆச்சரியமா நான் பார்ப்பேன் உன்னை, நீயா இது அப்படின்னு. நம்பப்படுகிறவைகளின் உறுதியும். அல்லேலூயா, அல்லேலூயா. முதல்ல உனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். ஆண்டவர் என்னை உயர்த்துவார், நான் மேன்மையா இருப்பேன் என்கின்ற உறுதி உனக்குள்ளே இருக்கும். நீ இப்படியே இருக்க போறதில்லை. வாழ்க்கையில தேவன் உன்னை உயர்த்துவார் என்கின்ற நம்பிக்கை உறுதியோடு கூட இருக்க வேண்டும். அதுதான் ஆசீர்வாதம், அதுதான் விசுவாசம். நீ பயப்படாத. இன்னைக்கு ஒருவேளை இப்படி இருக்கலாம். நான் அடிக்கடி நினைப்பேன், நான் வீட்டுல இருந்து இந்த சர்ச்சுக்கு வந்துட்டு போறதுக்குள்ள இடுப்பு உடைஞ்சு போகுது. அங்கிருந்து இங்க வரத்துக்குள்ள பாதி இடுப்பு உடைஞ்சிருச்சு. மறுபடியும் இங்கிருந்து அங்க போனவொடனே முழு இடுப்பு உடைஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் வீட்டுல போய் அப்படியே ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்துருவேன். ஒரு வேலை என்னால செய்ய முடியாது. காரணம் அந்த மாதிரி ரோடு. ஆனா எனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன நம்பிக்கை? இந்த ரோடை சீராக்கி என்ன ஃபர்ஸ்ட் கிளாஸா இந்த ரோடு மாத்துவாங்க என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? இந்த சர்ச்சை கட்டும் போது சுத்தி மைதானம் தான், நாலு பக்கம் மைதானம் தான் இருந்தது. இங்கெல்லாம் யாரும் வீடு வந்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து மலை பக்கத்துல இருக்குது, இங்க வந்து கல்லு உடைக்கிற இடம், அதனால யாரும் இங்க வரமாட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன நம்பிக்கை? எப்படி ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, இந்த பகுதி முழுக்க அநேகரை கொண்டு வருவார், அவர்கள் இந்த ஆலயத்துக்கு வருவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது. கர்த்தர் இன்றைக்கு அந்த காரியத்தை செய்து விட்டார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். காரணம், சுத்தி பாருங்க, வீடு வந்த சீப், இந்த இந்த ஆலயம் இருக்கிறதே தெரிய மாட்டேது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆலயத்துக்கு வந்தவங்க எல்லாம் சில போதகர்லாம் என்ன சொல்லுவாங்க, ஐயா என்னையா இப்படி மாறிடுச்சு இந்த இடமே, சர்ச்சை இருக்கிற இடமே தெரிய மாட்டேது, இவ்வளவு வீடுகள் வந்துடுச்சு. நம்பப்படுகிறவர்களின் உறுதி காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. உன் கண்ணால நீ பார்க்காத காரியங்களை கர்த்தர் உனக்கு செய்து வைப்பார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீ நினைக்காத நம்ம இப்படிதான் இருப்போம், நம்முடைய வாழ்க்கை முன்னேறுமா, நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, நம்ம வாழ்க்கை மாறுமா? மாற்றி கொடுப்பார் ஆண்டவர். எப்போ தெரியுமா? நீ ஆண்டவர் பேரிலே விசுவாசம் வைக்கும் பொழுது. இந்த உலகத்தில் உள்ளவைகளை அல்ல, இந்த உலகத்தில் உள்ளவைகளை உருவாக்கி அந்த ஆண்டவர் பேரிலே நீ விசுவாசம் வைக்கும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் உனக்கு மாற்றி தருவார். அதே அருமையான வார்த்தையில நாம் பார்க்கின்றோம். மூன்றாம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம், விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டதென்றும் அப்படின்னு சொல்லி அழகா அவர் சொல்றார். வார்த்தையினாலே தேவன் இந்த உலகத்தை உண்டாக்கினார். அல்லேலூயா. அதே வார்த்தையினாலே உன்னையும் தேவன் ஆசீர்வதிப்பார். இந்த காலை நேரத்தை அந்த வார்த்தையை கேட்க தான் நாம் வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வார்த்தையை தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அவருடைய வார்த்தையினாலே தேவன் இந்த உலகத்தில் உண்டானவைகள் எல்லாம் உருவாக்கின ஆண்டவர் நம்ம உண்டாக்க நம்மளை மேன்மையாக்குவதற்கு எவ்வளவு நேரம்? அல்லேலூயா. எவ்வளவு பெரிய மலைங்க. நீங்க பெரிய மலையெல்லாம் பார்த்துருக்கிறீங்களா? எங்க பார்த்துருக்கிறீங்க? இங்க இதெல்லாம் மலையே கிடையாது. இந்த பல்லாவரம் மலைலாம் மலையே கிடையாது. என்ன கொஞ்சம் நீங்க அந்த பக்கம் போகணும், பெங்களூர் சைடு போகணும், இல்ல கன்னியார கன்னியாகுமரி பக்கம் போகணும். நீங்க அந்த சைட்லாம் போய் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மலை, பெரிய பெரிய மலை. இந்த வேலூர் பக்கம் அந்த பக்கம் போய் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மலை. ஏன் அதை விட வட இந்தியால நார்த் ஈஸ்ட் இந்தியா, மணிப்பூர், மேகாலயா, அந்த இடம்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான். அது இப்படி வளைஞ்சி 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 அது பாட்டுக்கு போகும். நாலு மணி நேரம் மேலே ஏறும். நான் மேகாலயாவுக்கு போயிருக்கிறேன். என்ன அங்க போன சமயத்துல அங்கேயும் ஊழியத்துக்காக தான் போனேன். போன சமயத்துல வளைஞ்சி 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 போயிட்டே இருக்குது நாலு மணி நேரமா. ஜீப்ல தான் போனோம் நாங்க. அந்த காலத்துல நான் சொல்றேன், ஏறக்குறைய இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கதையை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன அவ்வளோ பெரிய மலை, அவ்வளவு அழகா இருக்குது. அமெரிக்கா தேசம்லாம் போவானா, நம்ம இந்தியாவே அவ்வளவு அழகா இருக்குது. இவ்வளவு அழகான இடத்தை எப்படிதான் தேவன் உருவாக்கினார் அப்படின்னு நான் எண்ணி எண்ணி நான் ஆண்டவரை துதிப்பேன். இவ்வளவு அழகான இடத்தை உருவாக்கின ஆண்டவர் அவருடைய சாயலாகவே நம்மை உருவாக்கி இருக்கின்றாரு. அல்லேலூயா. அவரை போலவே நம்மை உருவாக்கி இருக்கின்றாரே, நம்மை கைவிட்டு விடுவாரா? நம்மை கைவிட்டு விடுவாரா? நம்மை இன்னும் அழகாக அவர் உருவாக்குவார். இன்னும் அழகாக நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தேவன் நமக்கு தருவார். ஒரு நாளும் அவர் கைவிடவே மாட்டார். நமக்கு என்ன வேணும்? நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமும் நமக்கு இருக்க வேண்டும். விசுவாசத்தினால் மட்டும்தான் இது உண்டாகும், வேற ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் எனக்கு செய்வார் என்கின்ற விசுவாசம் நமக்குள்ளே இருக்குமானால் கட்டாயம் தேவன் செய்வார். ஒருவேளை சிலர் நினைக்கலாம், எங்கய்யா எனக்கே வயசாகி போச்சு, இனிமே என்னத்தை நான் பார்க்க போறேன், ஏதோ இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு நானே போய் சேர்றேன். இல்ல, நீ போய் சேர்றதுக்கு முன்னாடி ஆண்டவர் உன்னை மேன்மையாக்கி தான் உன்னை சேர வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. எங்க அப்-, நான், நான், நான் வாலிப பையனா இருக்கும்போது நான் ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே நான் செய்யற காரியம் எனக்கு பிடிக்கல, ஆனா சூழ்நிலைகள் இப்படி இருக்குது, ஆனா எங்க அப்பா அம்மா சாவறதுக்குள்ள நான் ஒரு பெரிய ஊழியக்காரனான பிற்பாடுதான் நான் அவங்க சாகணும். காரணம் அவங்களுடைய தரிசனம், அவங்களுடைய ஜெபம் அப்படி இருக்குது. என்னை ஊழியக்காரனா நீ மாத்தணும் ஆண்டவரே அப்படின்னு சொன்னேன். என் தாய் என் தகப்பனும் நான் ஊழியக்காரனா இருந்த நன்றாக ஊழியம் செய்யறத பார்த்த பிற்பாடு தான் செத்து போனாங்க. அதே ஆண்டவர் இன்றும் உயிருள்ள ஆண்டவராயிரு. நீ நினைக்காத, ஒருவேளை எனக்கு வயசாகி போச்சு, முடிஞ்சு போச்சு, எல்லாம் அவ்வளவுதான், இனிமே என்னத்தை இருக்குது, இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒண்ணு செய்துட்டு போயிட்டே இருப்போம். இல்ல, ஆண்டவர் மாற்றுவார் எல்லாவற்றையும். ஆண்டவர் எல்லாவற்றையும் உனக்கு மாற்றி தருவார். நிச்சயமாக உனக்கு முடிவு உண்டு. எப்படிப்பட்ட முடிவு தெரியுமா? பெரிய நம்பிக்கையான ஒரு முடிவை ஆண்டவர் உனக்கு தருவார். உனக்கு விசுவாசம் என்கின்ற ஒரு முடிவு இருக்குமானால் ஆண்டவர் எல்லாவற்றையும் மேன்மையாக்குவார். ஐயோ நான் தான் நல்லா இல்ல, என் பிள்ளைங்களாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒருவேளை நீங்க நினைக்கலாம். ஒருவேளை என் பிள்ளை இன்னைக்கு சரியில்லை, என் பிள்ளை இன்னைக்கு ஆலயத்துக்கு வரல, என் மருமக ஆலயத்துக்கு வரல, ஐயோ நான் பெ-, நான் பெத்த என்னுடைய பிள்ளைகள் வரல அப்படின்னு நீ நினைக்கலாம். ஆண்டவர் கொண்டு வருவார். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் நமக்கு இருக்குமானால் ஆண்டவர் அவர்களை இங்கே அழைத்துக் கொண்டு வருவார். நமக்கு நம்பிக்கையும் உறுதியும் வேணும், அவ்வளவுதான். எதை மேல? எது மேல? விசுவாசத்தின் நம்பிக்கை நமக்கு இருக்குமானால், அதுல உறுதியா நாம் தரித்திருந்தால் தேவன் நன்மையான காரியத்தை நமக்காக அவர் செய்வார் என்பதிலே சந்தேகமே இல்லை. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் ஐக்கியமும் சமாதானமும் நம் அனைவரோடு கூட என்றும் என்றும் இருப்பாராக.